வணக்கம். இது Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
21 எதிர்ப்பு பேரணியில் பங்கேற்கப் போவதாக மஹிந்த அறிவிப்பு. 11 மாணவர்கள் கடத்தல் விவகாரம் விரைவில் குற்றவாளி அம்பலம், அனுரவின் அதிரடி அறிவிப்பு. அமைச்சர் ஒருவருக்கு STF பாதுகாப்பு, மரிக்கார் எம்பியின் வெளிப்படுத்தல். கிளிநொச்சியில் போலீஸ் பொறுப்பதிகாரி தொடர்பில் சாமர எம்பியின் பரபரப்பு தகவல். சர்ச்சைக்குரிய திருகோணமலை விகாரை அவசர அவசரமாக ரிட் மனு தாக்கல். உறவினர்களை நினைவு கூற தடையில்லை, புலிகளை நினைவு கூர்ந்தால் சட்ட நடவடிக்கை எச்சரிக்கும் அனுர அரசு. உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம், பலத்த காற்று மின்னல் மழை தொடரும் வாய்ப்பு. குற்றமளித்த பாதுகாப்பு படையினர் வேட்டையாடப்படுவார்கள், அனுர கடும் எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் 21ஆம் திகதி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையிலான எதிர்க்கட்சிகள் ஒழுங்கு செய்துள்ள பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் கலந்து கொள்ள உள்ளார்.
தனது பிறந்த நாளை முன்னிட்டு ஆசிர்வாதம் பெறுவதற்காக கண்டி தலதா மாளிகைக்கு விஜயம் செய்தபோது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், தற்போதைய அரசாங்கம் மேற்கொண்டு வரும் மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக மக்களை அணி திரட்ட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இந்த பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பங்கேற்க மாட்டார் என நாமல் ராஜபக்ச தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
11 மாணவர்களை கடத்தி காணாமலாக்கிய சம்பவத்தின் குற்றவாளி வெகு விரைவில் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படுவார் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகையிலே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். புலிகள் காலத்தில் கண்டுபிடிக்கத்தக்க தங்க நகைகளை உரிமையாளர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுத்த போதும் அது இயலாமல் உள்ளது. எனவே அந்த நகைகளை பணமாக மாற்றி வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு பயன்படுத்த தீர்மானித்துள்ளோம். அதேவேளை செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளோம். ஆணைக்குழு அமைத்து உண்மையை மூடி மறைக்கவில்லை. உண்மையை கண்டறியும் அவசியம் எமக்கு உண்டு. இராணுவத்தினர் குற்றம் இழைத்திருந்தால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பது இராணுவத்தினரை வேட்டையாடுதல் என்று குறிப்பிட முடியாது. அது மாத்திரமன்றி 11 மாணவர்களை கடத்தி காணாமலாக்கிய சம்பவம் தொடர்பில் முறையாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டும் வருகின்றன. குற்றவாளி வெகு விரைவில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார். சட்டத்தை சரியாக செயற்படுத்தும் போது இராணுவ பழிவாங்கல் என்று கோஷம் எழுப்ப வேண்டாம் என குறிப்பிட்டுள்ளார்.
பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சருக்கு விசேட அதிரடிப்படை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar குற்றம் சாட்டியுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டை கடைபிடிப்பதாக தோன்றுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக அரசாங்கம் கூறினாலும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கு சிறப்பு பாதுகாப்பை ஏன் வழங்குகின்றது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சீருடை அணியாத விசேட அதிரடி அதிகாரிகள் குழுவினால் நாடாளுமன்றத்திலிருந்து வெளியே அழைத்துச் செல்லப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தனது தொலைபேசியில் இருந்த புகைப்படத்தை காட்டியுள்ளார். தேசிய பாதுகாப்பு உறுதி செய்யாவிட்டால் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கிளிநொச்சி போலீஸ் பொறுப்பதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்கும் மொஹமட் நஜீப்புக்கு எவ்வித தகுதியும் இல்லை என்று நாடாளுமன்றத்தில் சாமரசம்ப தசநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் பாதுகாப்பு அமைச்சு குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் திணைக்களத்தின் பொறுப்பதிகாரி ஒருவரின் திருகோணமலை காணியை பார்த்து கொண்டதற்காகவே இந்த பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. இவர் எந்த போலீஸ் நிலையத்திலும் பொறுப்பதிகாரியாக இருக்கவில்லை. அத்தோடு திருகோணமலையில் பொறுப்பதிகாரியாக இருந்த சமயத்தில் எவ்வித தேடுதல் நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டதில்லை. எப்படி இந்த பதவி உயர்வு வழங்கப்பட்டது? போலீஸ் திணைக்களத்தில் 88, 87, 89, 90, 92 காலத்தில் சேர்ந்தவர்கள் 2026ஆம் ஆண்டாகும் போது ஓய்வு பெற இருக்கின்றனர். இவர்கள் 20,000 பேர் கட்டாயம் ஓய்வுக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க உள்ளனர். ஏனென்றால் 55 வயதுக்கு மேல் இன்றைய நிலையில், அதாவது 60 வயது வரை சேவை செய்ய முடியாத நிலைமை போலீஸ் திணைக்களத்தில் உருவாகியுள்ளது. அதற்கான எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. நாட்டில் உள்ள போலீஸ் பயிற்சி கல்லூரிகளில் இதுவரை 6,000 பேரே பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இவர்களை வைத்துக் கொண்டு 20,000 பேரின் இழப்பை ஈடு செய்ய முடியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
திருகோணமலையில் உள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரையின் விகாராதிபதி கல்யாணவன்ச திஸ்ஸ தேரர் விகாரை வளாகத்தின் ஒரு பகுதியை இடிப்பதை தடுக்க உத்தரவிடக் கோரி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனுவை தாக்கல் செய்துள்ளார்.
மனுவில் கடலோர பாதுகாப்புத்துறையின் பணிப்பாளர் நாயகம், சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் செயலாளர் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் ஆகியோர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். மனுவின்படி விகாரை 1951ஆம் ஆண்டு பௌத்த சமய கட்டளை சட்டத்தின்படி அமரபுர நிகாயத்தின் கீழ் அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு 2014 ஜூன் 6ஆம் தேதியன்று அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அப்போது விகாராதிபதியாக பணியாற்றிய மஹிந்த வன்சம திச தேரரின் காலத்தில் விகாரைக்கு செல்லுபடியாகும் பத்திரத்தை வழங்கினார் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருகோணமலை மாநகர சபை விகாரைக்கு சொந்தமான 57 TG எண் கொண்ட நிலத்தை மேம்படுத்துவதற்கு இந்த ஆட்சேர்ப்பனை இல்லை என்பதை குறிக்கும் கடிதத்தை முன்னர் வெளியிட்டதாகவும் மனுதாரர் தெரிவித்துள்ளார். அதன்படி விகாரை வளாகத்தின் ஒரு பகுதியை இடிக்க முயற்சிப்பது சட்டவிரோதமானது என்றும் அத்தகைய நடவடிக்கையை தடுக்க நீதிமன்ற உத்தரவு நாடுவதாகவும் கல்யாணவன்ச திஸ்ஸதேர தெரிவித்துள்ளார்.
நாட்டில் 30 ஆண்டு காலமாக இடம்பெற்ற சிவில் யுத்தத்தில் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவு கூர்வதற்கு எவ்வித தடையும் இல்லை. ஆனால் பயங்கரவாதிகள் நினைவு கூறப்பட்டால் அவற்றுடன் தொடர்புடையோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் வாராந்த ஊடகவியலாளர் மாநாடு கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் இடம்பெற்ற சிவில் யுத்தத்தில் ஆயிரக்கணக்கானோர் தமது உறவினர்களை இழந்துள்ளனர். இழந்த தமது உறவினர்களை நினைவு கூர்வதற்கு ஒவ்வொரு பிரஜைக்கும் உரிமையுண்டு. அதற்கு எந்தவித தடையும் இல்லை. அதனை அரசாங்கம் பல சந்தர்ப்பங்களில் அறிவித்திருக்கின்றது. ஆனால் அந்த போர்வையில் பயங்கரவாத அமைப்பினைச் சேர்ந்தவர்களை நினைவு கூற அனுமதிக்க முடியாது. அவ்வாறு செயற்படுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். கடந்த ஆண்டு நவம்பரில் எமது அரசாங்கம் முழுமையாக ஆட்சி பொறுப்பேற்றது. அன்றிலிருந்து கடந்த ஓராண்டு காலத்துக்குள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் சில குழுக்களால் இனவாதத்தை தூண்டுவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. ஆனால் அந்த முயற்சிகள் வெற்றியளிக்கவில்லை. இனங்களுக்கிடையில் ஒற்றுமையையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தி நாட்டில் அமைதி, ஒழுங்கமைப்பு, பாதுகாப்பான சகல நடவடிக்கைகளையும் அரசாங்கம் முன்னெடுக்கும் என தெரிவித்துள்ளார்.
நாட்டை அண்மித்து காணப்பட்ட குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது நாட்டை விட்டு விலகிச் செல்வதால் நாட்டின் வானிலையில் அதன் தாக்கம் படிப்படியாக குறைவடையும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இருப்பினும் எதிர்வரும் நவம்பர் 22ஆம் தேதியளவில் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒன்று உருவாக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இத்தகைய குறித்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது மேலும் வலுவடைந்து இலங்கையில் வடக்கு கரையோர பிராந்தியத்தை அண்மித்து பயணிக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று இடைக்கிடை மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. முல்லைத்தீவு தொடக்கம் காங்கேசந்துறை, புத்தளம், கொழும்பு, காலி, கம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கரையோரத்துக்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளிலிருந்து காற்று வீசும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் மிதமாக காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடற்பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
கடந்த கால ஆட்சியின் போது குற்ற செயல்களில் ஈடுபட்ட பாதுகாப்பு படையினருக்கு எதிராக விசாரணைகள் மேற்கொண்டு தண்டனை வழங்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
அந்த வகையில் தாஜுதீன் மரணம் திட்டமிட்ட கொலை, இது இயற்கையான மரணம் அல்லவென ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். தாஜுதீன் கொலை தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இது தொடர்பில் கடற்படையில் சில அதிகாரிகள் விசாரிக்கப்பட வேண்டும். கொலை தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ளும் அதிகாரிகளுடன் இது தொடர்பில் விளக்கம் கோரியுள்ளேன். இது இயற்கை விபத்தா அல்லது கொலையா? விசாரணை அதிகாரிகளும் நீதிமன்றத்தின் உண்மைகளுக்கு இது ஒரு கொலை என்பதை உறுதிப்படுத்தியுள்ளன. கடந்த கால குற்றச்செயல்கள் தொடர்பில் விசாரணைகள் செய்யும் போது அதில் பாதுகாப்பு படையினரும் விசாரிக்கப்படுவார்கள். இதனை காரணமாக கொண்டு இராணுவத்தினருக்கு எதிராக அரசு செயற்படுவதாக விமர்சனம் செய்யாதீர்கள் என ஜனாதிபதி கோரிக்கை விடுத்துள்ளார். எக்னாலிகொட கொலை மற்றும் கடந்த காலத்தில் நடந்த ஈஸ்டர் தாக்குதலை நாம் விசாரிக்க வேண்டும். அது தொடர்பான விசாரணைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன் உண்மைகள் நீதிமன்றம் ஊடாக வெளிப்படுத்தப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். தாஜுதீன் கொலையுடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர்களுக்கு நேரடியாக தொடர்பு உள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
21 எதிர்ப்பு பேரணியில் பங்கேற்கப் போவதாக மஹிந்த அறிவிப்பு. 11 மாணவர்கள் கடத்தல் விவகாரம், விரைவில் குற்றவாளி அம்பலம், அனுரவின் அதிரடி அறிவிப்பு. அமைச்சர் ஒருவருக்கு STF பாதுகாப்பு, மரிக்கார் எம்பியின் வெளிப்படுத்தல். கிளிநொச்சியில் போலீஸ் பொறுப்பதிகாரி தொடர்பில் சாமர எம்பியின் பரபரப்பு தகவல். சர்ச்சைக்குரிய திருகோணமலை விகாரை அவசர அவசரமாக ரிட் மனு தாக்கல். உறவினர்களை நினைவு கூற தடையில்லை, புலிகளை நினைவு கூர்ந்தால் சட்ட நடவடிக்கை எச்சரிக்கும் அனுர அரசு. உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம், பலத்த காற்று மின்னல் மழை தொடரும் வாய்ப்பு. குற்றமளித்த பாதுகாப்பு படையினர் வேட்டையாடப்படுவார்கள், அனுர கடும் எச்சரிக்கை.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.